காவிகளை அடிச்சு ஓட விடுறது, உருள விடுறது, கதற விடுறது, காண்டாக்குறதெல்லாம் சாதாரண விஷயம். பார்த்து பக்குவமா பல்லு. நாங்கடா கேடுகட்ட பயல்களா? ஒரு பிரஸ் மீட்ல ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படி பேசணுன்ற அருகதை இல்லாத ஒரு அறவேக்காட்டு சில்லறதான் இந்த நம்ம annamalai. ஏன்னா எப்ப பார்த்தாலும் ஆபாச சீடி, ஆபாச ஆடியோ, இந்த ஆடியோ வீடியோவிலே காலத்தை ஓட்டின கட்சி இது. நீ தலைவரா இருக்கிறதே படு கேவலமான விஷயம். ஏன்னா நீ ப்ரௌடு கன்னடியாவாச்சே, இங்க இடத்துக்கு வந்து உட்காந்து தலைவன் ஆகணும். ரெண்டு திருக்குறள் அனுப்புப்பா தம்பி அப்படின்னு நாங்க பிச்சை எடுக்கல. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல udhayanidhistalin அடிச்சு ஓட விட்டுருக்காரு. யார? ஆட்டுக்குட்டியை தான் புறம்பு நொறுங்கு நொறுங்கு அடிச்சு ஓட விட்டுருக்காரு. அது போய் பிரஸ் மீட் கொடுக்குது. ஐயோ அம்மம்மா இப்படி நடந்து போச்சு, இப்படி நடந்து போச்சுன்னு பதறது கதறுது. தமிழ்நாட்டுல இதெல்லாம் சாதாரணமாப்பா, அது அரசியல்ல இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாப்பா. காவிகளை அடிச்சு ஓட விடுறது, உருள விடுறது, கதற விடுறது, காண்டாக்குறதெல்லாம் சாதாரண விஷயம். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்குங்க. அண்ணாத்த சட்டைய மாட்டிக்கிட்டு வந்து நின்னார்னா பிரஸ் மீட்டை தெறிக்க விட்டுருவாரு அப்படின்னு கிளப்பி விடுவானுங்கல்ல பிஜேபி கும்பல. அதை பார்த்து எனக்கு சிரிப்புங்க. அதுலயும் அவ்வளவு கேள்வி கேட்டிருக்காரு. அதுல ரகசியமா வச்சுக்கோங்க, பிஜேபி கும்பலுக்கு நம்ம ஒரு பேர் வச்சிருக்கோம்ல, பாலியல் ஜல்சா பார்ட்டி. பொம்பளைங்களை பார்த்தா பாலியலை தான் பார்க்க தெரியும். அந்த கும்பலுக்கு இதை தவிர வேற எதுவுமே மண்டக்குள்ள வராது. வாய் பேசினாலே அதாங்க பேசுதுங்க. ஆட்டுக்குட்டி இன்னைக்கு சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்குல்ல, என்னவா பார்த்து பக்குவமா பல்லு. நாங்கடா கேடுகட்ட பயல்களா? ஒரு பிரஸ் மீட்ல ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படி பேசணுன்ற அருகதை இல்லாத ஒரு அறவேக்காட்டு சில்லறதான் இந்த நம்ம annamalai. இந்த annamalai நமக்கு டீச் பண்ணுது. என்ன பண்ணிருக்கு? அது கேவலமா சொல்ல கூட கூடாதுங்க, சொல்ல முடியாதுங்க, அவ்வளவு கேவலமான வார்த்தை. அதை வந்து தமிழ்நாட்டுல சொல்லுவாங்களாம். உங்களை மாதிரி சில்லறைய தான் சொல்லுங்க அதெல்லாம். அப்படிதான் இருந்தது உதயநிதி பேட்டி. ஒரு தலைவன் எப்படி பேட்டி கொடுக்க கூடாதுன்னு நீங்க பாக்கணும்னா அது நம்ம ஆட்டுக்குட்டியை பார்த்தா, ஆட்டுக்குட்டி பேட்டியை பார்த்தா தெரிஞ்சிடும். இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, நேத்து நியூஸ் 18ல உதயநிதி ஸ்டாலினுடைய பேட்டி போயிருக்குங்க. அதை ஆய்வு பண்ணியிருக்காரு நம்ம ஆட்டுக்குட்டி. அப்படியே புழிஞ்சு அதை அப்படியே ஆய்வு பண்ணி, எப்படி சொல்றேன்றீங்களா, 38 கேள்வி கேட்டாங்க. அந்த ஒத்தத்த கேள்விக்கும் இவர் சொன்ன பதிலு ஒரு நிமிஷத்துக்கு உள்ள. விஜயகாந்த் நினப்பு இதுக்கு, அவர் தானே புள்ளி விவரமா அள்ளி தட்டுவாரு. அது மாதிரி 38 கேள்வி, அதுல ஒரு ஒரு கேள்விக்கும் பதிலும் ஒரு நிமிஷத்துல இருந்துச்சு.
இப்படி உட்கார்ந்து உத்து பார்த்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கு ராத்திரி புறம். இந்த ஆட்டுக்குட்டிக்கு வேலை என்னடான்னா, எதிர்கட்சியில இந்த மாதிரி இந்த பையன் அடிச்சு ஓட விடுறாப்லையே, மக்கள்லாம் பயங்கர சப்போர்ட் எல்லாம் இருக்குன்றாங்களே, உதயண்ணா உதயண்ணான்றானுங்களே அப்படின்னு கடுப்புல காண்டாயி தெரிஞ்சது. அதுல இந்த பேட்டி வேற வந்துருச்சா, அதுல அவர் வேற இவருடைய சொந்த வாழ்க்கை பத்தி எல்லாம் கேட்டுவிட்டாரு. மந்திரியான பிறகு எப்படி இருக்கீங்க, உங்க அம்மா உங்களை எப்படி ஏங்க இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்களா? உங்க அம்மா உங்களை எல்லாம் பார்த்து என்ன பெருமைப்படுறாங்களா அப்படி இப்படின்னு பல கேள்விகள் கேட்கறாங்க. அதெல்லாம் பார்த்த ஆட்டுக்குட்டிக்கு வயித்தெரிச்சும் பொங்குது. அதோட வெளிப்பாடுதான் இந்த ஆபாசமான பேட்டி. இந்த ஆபாச பேட்டி கொடுக்கறதுக்கு எதுக்கு தலைவர்? தமிழ்நாட்டுல இந்த கட்சியை ஆபாச பண்றதுக்கு இது ஒரு சாட்சி. ஏன்னா எப்ப பார்த்தாலும் ஆபாச சீடி, ஆபாச ஆடியோ, இந்த ஆடியோ வீடியோவிலே காலத்தை ஓட்டின கட்சி இது. உள்ளேயும் வெளியும் இதுதான். அதனாலதான் இவருக்கு ஒரு ட்ரெண்டே பண்ணோம் நம்ம, என்ன ஆடியோ என் வீடியோன்னு. திரும்பவும் அதான் முடிச்சு தூங்குறாப்ல நம்ம ஆளு. அப்ப திருந்துங்க, கமலாலயமா காமாலயமான்னு கேட்க வைக்காதீங்க அப்படின்னு சிடி ரவி கதர்னாரு. இன்னமும் அப்படிதான் தொடருது. இவருக்கு என்ன வைத்தறிச்சல்னா, இவர் சொல்றாப்ல, அதெல்லாம் என்கிட்ட கேள்வியா கேட்காதீங்க, நேத்து நடந்த இன்டர்வியூவை என்கிட்ட கேள்வியா கேட்காதீங்க, அதுக்கு பதில் சொல்லி என் தரத்தை தாழ்த்தி கொள்ள விரும்பவில்லை. நீ இருக்கிற கட்சியே 4 நாள் சில்லறைக்கு பத்தாத கட்சி, நீ தலைவரா இருக்கிறதே படு கேவலமான விஷயம். ஏன்னா நீ ப்ரௌடு கன்னடியாவாச்சே, இங்க இடத்துக்கு வந்து உட்காந்து தலைவன் ஆகணும். ஒண்ணு கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் ஆனா அதுல முழுசா இருக்க முடியல, ரெண்டாவது ஆடு மேய்க்க போன அதுல முழுசா இருக்க முடியல, மூணாவது தலைவரா வந்த இதுலையும் முழுசா இருக்க முடியல. என்னதாயா பண்ண போறீங்க? வந்து இடத்தவாது ஓட்டி விடுறது. அதுல சொல்றாரு பத்திரிகையாளர் என்ன கேக்குறாரு, ஏங்க இப்ப ராமர் கோயிலை திறக்க போறீங்க, ராமர் கோயிலை கட்டுறது எனக்கு பிரச்சனை இல்ல, ஆனா அந்த ராமர் கோயில் இன்னொரு மசூதியை இடிச்சுட்டு கட்டுறதா எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு udhayanidhistalin சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த கேள்வியே தப்பு. முதல் இதை சொன்னது டாக்டர் கலைஞர். இவங்களுக்கெல்லாம் சாப்பிட்டுக்கல, அவரெல்லாம் நெத்திக்கு நேரம் அடிச்சு மூஞ்சி உடைச்சிட்டு போறவர். அவர் தெளிவா கேட்டாரு, நீ ராமர் கோயிலை கட்டிக்க எங்க வேணாலும், எங்களுக்கு அதுல பிரச்சனை இல்ல, ஆனா பாபர் மசூதியை இடிச்சுதான் கட்டுவேன் இல்ல, பாபர் மசூதி இருக்கிற இடத்துலதான் ராமர் பிறந்தாரு இல்ல, அதுக்கு நாங்க எதிர்க்கிறோம், அதை நாங்க மறுக்கிறோம் அப்படின்னு அன்னைக்கு பேட்டி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர். இதத்தான் கேள்வியா கேட்கிறாப்ல. இதுக்கு பதில் சொல்லணும்ல இந்த ஆட்டுக்குட்டி. இதுக்கு பதில் சொல்லாம என்ன பண்றாப்ல, நாங்கெல்லாம் இந்த பேட்டிக்கு பதில் சொல்லி எங்களுடைய தரத்தை தாழ்த்தி கொள்ள, உனக்கு தெரியலன்னா பாஸ் பண்ணிட்டு போ, இந்த கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியாதுப்பா, எனக்கு இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இல்லப்பா அப்படின்னு போ. எதுக்கு உருட்டிட்டு இருக்கீங்க? அந்த பதில் யோசிக்கிற வரைக்கும் உருட்டாப்ல. எனக்கெல்லாம் இந்த கேள்விக்கு பதில் சொல்லி தரத்தை தாழ்த்திக்கிற விரும்பல, அதெல்லாம் நீ பதில் சொன்னாலும் பதில் சொன்னாலும் தரங்கட்ட நீங்க கட்சி தான் ஊருக்கே தெரியும். இதுல என்ன தனியா ஒரு உருட்டு. அதுல ஹைலைட் என்ன தெரியுங்களா, உதயநிதிய அவரே பால் போடுறாராம். யாரு? பத்திரிகைக்காரர் தோழர் கார்த்திக் தான் பேட்டி எடுத்ததே, கார்த்திக் தோழர் தான். அவர் எடுக்கிறாரு, அவரே பால் போடுறாரு, அவரே பேட்டிங் சொல்லி தராரு, அவரே எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு, அவரே இவரை வச்சு ஒரு இன்டர்வியூ நடிக்க வச்சு எடுத்திருக்காரு. என்னவா இன்டர்வியூ நடிக்க வச்சு எடுத்திருக்காராம். அப்பதான் இந்த பிட்டெல்லாம் வருது இடையில, ஆபாச பிட்டெல்லாம். நான் என்ன கேக்குறேன், அவர் என்ன ஆட்டுக்குட்டியா? udhayanidhistalin மீது அவர் தொடர்ந்து ஃபாலோ பண்றாங்க, பச்சை பச்சைன்னு அடிக்கிறாரு. திமுக காரங்களை விட அவர் நல்லா தான் இருக்காரு உண்மையை சொல்ல போனா. மூஞ்சிக்கு நேரம் அடிக்கிறாரு, பூசி மூழ்கி ஓட்டுக்காகலாம் பேசல. நான் பார்த்து எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா எங்க மேடையில தானே வந்து சனாதனத்தை சங்கரித்து விட்டாரு. நான் பார்த்து சொல்றேன். இவர் பாட்டு கொளுத்தி போட modi ஒரு பக்கம் கதறாரு, அமித்ஷா ஒரு பக்கம் கதறாங்க, ஐயோ இந்துக்களை கொல்லுவோன்னு சொன்னாங்க. ஆனா உண்மை உல்டாவா நடந்து போச்சு. வட இந்தியா முழுவதும் இருக்கிற அம்பேத்கர் இயக்கங்கள் இத கையில புடிச்சாங்க. இத கையில புடிச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாத்தையும் அடிச்சு ஓட விட்டாங்க. இதே தெலுங்கானாவுல பாலாபிஷேகம் பண்ணாங்க. இவருடைய படத்தை வச்சு பாலை ஊத்தி கட்ட வீட்டுக்கு சினிமா ரசிகர்கள்லாம் பண்ணுவாங்களா, அது போல பண்ணாங்க. காரணம் என்ன? சனாதனத்திற்கு எதிராக யார் நின்னாலும் அவங்க எங்களுடைய தோழர்கள் அப்படின்னு மக்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. நீ யாரு ஆட்டுக்குட்டி உள்ள வந்து பாரதி ராஜா கட்சியின் தலைவராகிறேன் சொன்ன கும்பல் தானே நீ. கட்சி பேரவே ஒழுங்கா சொல்ல தெரியல, பாரதி ராஜா கட்சின்னு நீ வந்து எங்களுக்கு இன்டர்வியூ எப்படி எடுப்பதுன்னு எங்க தலைவர்கள் இன்டர்வியூ, எங்க தொண்டர்கள் இன்டர்வியூ எல்லாம் பார்த்துட்டு உட்கார்ந்து பார்த்து குறிப்பெடுத்து அது மாதிரி நடங்க. அந்த மானங்கட்ட குறிப்பை நாங்க ஏன் பார்க்கணும்? போராட பூரா புடனையில் அடி வாங்குறீங்க. கேட்ட கேள்வி ஒன்னா இருக்கு, சொல்ற பதில் வேற ஒன்னா இருக்கு. பதில் தெரியலன்னா தெரிச்சு ஓடுறீங்க. அப்புறம் சில இடங்கள்ல கூப்பிட்டு வச்சு பேட்டி கொடுக்குறேன்ற பேர்ல எக்ஸல் சீட்டை வெளியிடுறீங்க. நாங்க ஹிஸ்டரியா ஏதாவது கேள்வி கேட்டா நீங்க வாட்ஸ்அப்ல வர்ற வதந்தியெல்லாம் ஹிஸ்டரின்னு பேசிட்டு அலைகிறீங்க. இந்த லட்சணத்துல எங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா? 200 வருஷம் பார்ப்பனியத்தையும் சனாதனத்தையும் ஓட விட்டவங்க பேரம் பேத்திங்க நாங்க. எங்கிட்டலாம் வச்சுக்க கூடாது. ஏன்னா ரத்தத்திலையும் ஜீன்லையும் இருக்கு எங்களுக்கு அரசியல். நீங்களாம் சொல்லியே கொடுக்க கூடாது, சரியா? அதுல உங்களை ஓட விட்ட கதை ஒண்ணு ரெண்டு சொல்லவா? உதயநிதி ஓட விட்ட கதைய. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குங்க. தொடக்க காலத்துல ஜெயக்குமாருக்கு பதில் சொல்லும் போது ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, உதயநிதியை பார்த்து சாக்லேட் பாய் அப்படின்னாரு. உடனே டக்குன்னு நான் வேணா சாக்லேட் பாயா இருக்கிறேங்க, நீங்க பிளே பாயா இல்லாம இருங்க அப்படின்னு முடிச்சு விட்டாரு. அசிங்கமாய் போச்சு ஜெயக்குமாருக்கு. அது மட்டும் இல்ல, பல இடங்கள பட்டு பட்டுன்னு பல்லு போக பதில் சொல்லி இருக்கிறாருங்க. நம்ம அம்மா நிர்மலாவை கதற விட்ட கதருக்கு சொல்றேன் கேக்குறேலா, அதுதாங்க கொப்பை விட்டு காசா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மா ஆங்காரமா பதில் சொல்ற அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணி விட்டோம்ல, கிளப்பி விட்டோம்ல, காண்டாக்கணும்ல. அவர் தெளிவாக தான் கேட்டாரு, யார் அப்பா விட்டு பணம்னு.
நீங்க எல்லாம் பேசிக்கிட்டே போவீங்க, வேடிக்கை பார்ப்போமா அப்படின்னு. இதுல குறிப்பு என்ன தெரியுங்களா? சனாதனத்தை பற்றி பேசும்போது நீங்க இந்த கருத்தை இருந்து பின்வாங்குறீங்களான்னு பத்திரிகைக்காரங்க கேட்ட போது, இந்த எம்எல்ஏ பதவி இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது, இந்த மந்திரி பதவி இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது, இந்த இளைஞரணி செயலாளர் பதவி நாளைக்கு இருக்கும் இருக்காது. ஆனா சனாதனத்தை மறுப்பது என்பது எங்கள் கட்சியினுடைய கொள்கை அப்படின்னு அடிச்சாரு பாருங்க. தொடர்ந்து அதை எதிர்த்து நிப்பேன்னு சொன்னார்ல, அங்கதான் நிக்கிறாரு. இதுக்கெல்லாம் வந்து டியூஷன் வச்சு புரிய வச்செல்லாம் பேட்டி கொடுக்க முடியாது. ரத்தத்துல ஊறணும், மூளையில இருக்கணும் அந்த திங்கிங், அப்பதான் பேட்டியில வரும். நீங்க எங்களுக்கு டீச் பண்ற அளவுக்குலாம் நாங்க மட்டமா இல்ல. அதோட ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு திருக்குறள் அனுப்புப்பா தம்பி அப்படின்னு நாங்க பிச்சை எடுக்கல. ஆனா நீங்க எடுத்தீங்க ஆட்டுக்குட்டி. யாருக்கிட்ட? மதன் ரவிச்சந்திரன்ட்ட. ஞாபகம் இருக்கா? அதான் நீங்க, இதான் நாங்க. நாங்க வந்து உங்களை பார்த்தெல்லாம் கத்துக்க முடியாது. நீங்க வேணா எங்க வீடியோ பார்த்து எங்க பேட்டியை பார்த்து கத்துக்கோங்க. அதுலயும் துணை முதல்வராக போறவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கிறீங்க? ஒரு ரெவல்யூஷன் பத்தி கேளுங்க, சவுத் நார்த் பிரிவினை பத்தி கேளுங்க, வரலாற்றை பத்தி கேளுங்க, பண்டு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்றதை கேளுங்க. என்ன நீ ஒரு எஸ்எல் சீட்டை வச்சு பேசுவ, அதெல்லாம் உண்மைன்னு நீயே நம்பிக்குவ. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு மேட்ரு ஐயா. உலக வரலாறு படிச்ச ஆட்கள் நாங்க, எங்ககிட்டே வா, இது தெரியுமா அது தெரியுமான்னு வாட்ஸ்அப்ல வர வதந்திகளவே நம்புற கும்பல் நீங்க. புல்புல் பறவையை பத்தி அடிச்சு உருட்டுனவங்க நீங்க. நீங்க எல்லாம் வரலாறு ரெவல்யூஷன் பத்தி பேசலாமா? மொத்தம் என்ன உங்களெல்லாம் அடிச்சு ஓட விட்டுருக்காப்ல இல்ல? ஆமா, ஐம் ஹாப்பியா, எனக்கு சந்தோஷம்ப்பா, நான் சந்தோஷமா இருக்கேன்ப்பா. இதுல கடைசியில கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண வராப்ல, ராமர் கோயில்ல வந்து மசூதி அடிச்சு கட்டுனீங்கன்னு சொல்றதுக்கு வர்றாப்ல. வர்றப்ப tamilnadu ல நீங்க இடிக்காத கோயிலா? அது உங்க எக்ஸல் சீட்ல இருக்கிற கோயிலுங்க. புறம்போக்கு நிலத்தை உங்க ஆளுங்கெல்லாம் ஆட்டையை போட்டு அங்க கோயில் மாதிரி ஒரு செட்டப்பை கட்டி உண்டியலை வச்சு காசை வசூல் பண்ணிட்டு இருப்பீங்க. இங்க அரசாங்கம் இந்து அறநிலையத்துறை வேடிக்கை பார்க்குமா? இல்ல நான் கேக்குறேன், குஜராத்ல பல இந்து கோயில்களை உங்க பிஜேபி கட்சி இடிச்சுச்சே, பல இந்துக்களும் உங்க கட்சியை விட்டு வெளியேறினாங்களே, ஞாபகம் இருக்கா போன வருஷம்? அதெல்லாம் போய் பேசு. நீ இடிச்சா அது வந்து அரசியல், அரசினுடைய திட்டம். இங்க ஊர் பையன் களவாணி பையன்கிட்ட இருந்து நிலத்தை புடுங்கினா உங்களுக்கு அது வலிக்குது. அதோடங்க 160 கோயில் அடிச்சோம், 140 கோயில் அடிச்சோன்றாலும் சுத்த பொய் பித்திலாட்டத்தனம். இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் தான் கோயில்களை பாதுகாப்பா வச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு நேரம் கூட பூஜை பண்ண முடியாத கோயில்களை காப்பாத்தி வச்சுக்கிட்டு இருக்கு. உக்காந்து சுரண்டி தின்ன கும்பல்கிட்ட இருந்து கோயில் நிலத்தை மீட்டுக்கிட்டு இருக்கு. இந்த உருட்டெல்லாம் உன்னோட வச்சுக்க.